உங்களுக்கு குதிரை ஓட்ட தெரியுமா? எனக்கு குதிரைலாம் ஓட்ட தெரியாது ப்ரோ. குட்டி வண்டி தான் ஓட்ட தெரியும். அப்புறம் குதிரை ஓட்டுற கிளாஸு எங்க நல்லா சொல்லி தருவாங்கங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி டெய்லி உங்க டவுட்டை கேளுங்க.
ആ സ്മോക്ക് വരൂ.
Ready sir.
ഒന്നടിച്ചേ.
சாணக்கியா சாணக்கியா ஏதோ என் மனதை நீதான் வசியம் செய், நெஞ்சில் இடம் பிடித்தாய். I love you.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ.
உங்களுக்கு நீங்க பேசுனதுல பிடிச்ச டைலாக் ஒன்னே ஒண்ணு சார் லாஸ்டா.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நான் ஓட்டி விட்ட பைக்கு ஃபஸ்ட்டு வந்த மாதிரி சவுண்டு இப்போ வராது. அது எத்தனை வாட்டி சர்வீஸ் ஆகிக்குதுன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஒருத்தர் சொல்லியிருக்காரு, விரிடி நாக்கை போட. உங்க ஆசையை நான் எங்க கெடுத்துக்கிட்டு தோ விரிக்கிறேன்.
D J Kutti.
அவ மேல் அழகும் தண்டக்கால் அழகும் வில்லு பாட்டு வரும் கலைவாணி இலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ.